இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜப்பானுடைய கொடி மாற்றப்பட்டுருச்சு. அது வரை ஒரு வட்டத்தை சுற்றி கோடு போட்ட மாதிரி ஒரு கொடி இருந்தது. இரண்டாம் உலகப் போரில் தோல்வியடைந்ததால் அந்த கொடியை ஜப்பான் மாற்றிடுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. ஜப்பானோட தேசிய கொடியோட பேர் ஹினோமாரோ. ஒரு வெள்ளை நிற கொடியில் சிவப்பு நிற வட்டம் இருக்கும். இதுதான் ஜப்பானுடைய தேசிய கொடி. காலங்காலமாக இதுதான் ஜப்பானுடைய தேசிய கொடி. இரண்டாம் உலகப் போர் சமயத்துலையும் இதுதான் ஜப்பானுடைய தேசிய கொடியே இருந்திருக்கு. சரி, அப்போது இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்தின இந்த தேசிய கொடியோட வரலாறு என்ன? இரண்டாவது உலகப் போரில் ஜப்பான் பயன்படுத்தின அந்த கொடியோட பேர் ரைசிங் சன். இந்த கொடி ஜப்பான் இராணுவம் மற்றும் கடற்படையோடது. 1868இல் இருந்து 1945 உலகப்போர் தோல்வி வர ஜப்பான் தன்னுடைய பிராந்திய விரிவாக்கத்தில் இருந்தது. அப்போது தன்னோட இராணுவம், கடற்படை மற்றும் ஜப்பான் ஆக்கிரமிப்பு காலனிகளில் இந்த இராணுவ கொடியை ஜப்பான் பயன்படுத்துச்சு. இந்த கொடியோட பேர்லேயே இருக்குது பிராந்திய விரிவாக்கம்னு. எப்படி சொல்கிறேன்னா, ரைசிங் சன்னா உதயமாகும் சூரியன் அர்த்தம் இல்லையா? அது மாதிரி புதிய ஜப்பான் பேரரசு உதயம் மற்றும் விரிவாக்கம்ன்றதை குறிக்கிற மாதிரி இந்த கொடி வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கொடி 1600 காலகட்டங்களில் வாழ்ந்த நிலப்பிரபுத்துவ கொள்கை போர் வீரர்களால் பயன்படுத்தப்பட்டது. உலகப் போரில் ஜப்பானோட தோல்விக்கு பிறகு இந்த கொடி ஏகாதிபத்தியத்தின் கொடியாக கருதப்பட்டு நேச நாடுகளால் தடை செய்யப்பட்டுருச்சு.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.